அனைத்து மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம தினமும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்விலிருந்து 100 வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தா 3400 வினாக்கள் பார்த்துட்டோம், சரிங்களா? ஏன் சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் பார்க்கணும்னா, ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா பார்க்க பார்க்க தான் இன்னும் வர குரூப் 4 தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 40 நாள் தான் இருக்குது. இந்த 40 நாளில் நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறைய டெஸ்ட் அடிச்சு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? எக்ஸாம் ஹாலில் வந்து அதுதான் ஹெல்ப் பண்ணும் தவிர வேறு எதுவும் ஹெல்ப் பண்ணாது. நிறைய டெஸ்ட்டு போட்டு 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 பாருங்கள். தெரியாத டாபிக் மட்டும் புதுசாக படிங்க. எதுவும் புதுசாலாம் போய் படிக்க வேண்டாம். எப்படின்னா தெரிஞ்ச டாப்பிக்கே ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க, படித்ததை ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க, சரிங்களா? நம்ம 100 கொஸ்டின் காமிக்க 100 கொஸ்டின் பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள், சரிங்களா? அதில் கடைசியில் 100க்கு எத்தனை வினாக்கள் சரியாக விடையளித்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஊர் பேரில் மருவை எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. உதகமண்டலம்னா அதோட மருவு கேட்டுங்க. உதயகிரியா, உதயபூரா, உதகையா, இல்லை உசிலம்பட்டியான்னு கேட்டுருக்காங்க. அப்போ அதோட ஊர் பேரோட மருவு என்ன வரும்? ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர், இது உதகை, சரிங்களா? அடுத்த பாருங்க, வண்ணார்பேட்டை இருக்கலாம், அதோட மருவு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ வாங்க, வண்ணார்பேட், வண்ணை, வாசர்மேன்பேட், மன்னனூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் என்ன ஆன்சர் வரும்? சூப்பர், இது வண்ணை தான் ஆன்சராக வரும், சரிங்களா? ஏன்னா வண்ணார்பேட்டையோட மருவு வந்து தான் வண்ணை தான், சரிங்களா? அடுத்தா பாருங்க, ஊர்பில் மருவு கேட்டுட்டு நாகப்பட்டினம்னு இருக்காங்க. அதோட மருவு கேட்டுருக்காங்க. அதை பாருங்க, நாகூர், பட்டினம், நாகை, நாகப்பட்டினம் இருக்காங்க. அப்போ அது என்னது? நாகை, சரிங்களா? அடுத்தா பாருங்க, கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. This is அப்படின்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஆய்வேடா, சின்னமாக, பதிவேடா, குறியீட்டியலான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும் ஆன்சரு? சூப்பர், ஆய்வேடு. அதாவது சினிமா, சினிமானா என்னென்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு உண்டான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. திரைப்படம், மின்னஞ்சல், தொலைக்காட்சி, வானொலி. இது ஈஸியானதான், திரைப்படம்னு சொல்லிடுவீங்க. அடுத்தது பாருங்கள், இந்த வேலையை செய்வாயா என்ற வினாக்கு நீயே செய் அப்படின்னு சொல்லுதாங்களாம், சரிங்களா? அப்போ அது என்ன விடை வரும் சொல்லுங்கள்? மறை விடையா, இனமொழி விடையா, வினா எதிர் வினாதலா, ஏவல் விடையா? நீயே செய் அப்படின்னு சொல்கிறதுனால இது ஏவல் தான். அப்போ ஆன்சர் டி தான் வரணும், சரிங்களா? கடைதெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இந்த பக்கத்தில் உள்ளது என்று கூறல் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு விடையா, மறை விடையா, நேர் விடையா, ஏவல் விடையான்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்? ஆன்சர் சுட்டு விடை. ஏன்னா இந்த பக்கத்தில் உள்ளதுன்னு அப்படி சுட்டி சொல்கிறதுனால சுட்டு விடை, சரிங்களா? கடைக்கு போவேன் என்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு சொல்லுதாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா இது சுட்டு விடையா, மறை விடையா, நேர் விடையா, ஏவல் விடையா? அப்படியே வந்து பார்த்தோன்னா ஒரு நேராக வந்து பார்த்தோன்னா போவேன் நேர்மையாக சொல்கிறது மாதிரி, சரிங்களா? நேர் விடை இது. அதை பாருங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தா இயற்கை ஓவியமா, மானிட தத்துவமா, செயற்கை நுண்ணறிவா, மீத்திற நுண்ணறிவான்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்? செயற்கை நுண்ணறிவு. சூப்பர், சரிங்களா? அடுத்த பாருங்க, 10ஆவது கொஸ்டின், கலைச்சொல்லின் பொருளறிந்து விடையை எழுதுகன்னு இருக்காங்க. கல்ச்சுரல் அகாடமின்னு இருக்காங்க. பண்பாட்டு நிறுவனம், பண்பாட்டு மையம், பண்பாட்டு குழுமம், பண்பாட்டு கழகம்னு இருக்காங்க. அப்போ இது என்ன வரும்? கல்ச்சுரல்னா பண்பாட்டு, அகாடமின்னா என்னது வரும் உங்களுக்கு? நிறுவனமாக, குழுமமாக, மையமாக, கழகமாக? அதுதான் உங்களுக்கு தெரியும். அப்போ இது என்ன வரும்? சூப்பர், ஆன்சர் வந்து பார்த்தோன்னா என்னது?
இதை வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கலைச்சொல் முதல் ஃபஸ்ட்டு படிங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கலைச்சொல் ஸ்கூல் புக்கில் இருக்க 6 to 12 வரைக்கும் நியூ புக்கு, 6 to 12 வரைக்கும் ஓல்டு புக்கு. இதை நல்லா படித்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் இது வரைக்கும் பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது வெளியே போய் படித்தோம்னா படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அது நம்ம நாலேஜுக்கு, உங்கள் நாலேஜுக்கு தக்கன உங்களுக்கு தெரியலன்னா யாருக்கும் தெரியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்லாம் பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து பண்பாட்டு கழகம் வரும். சரிங்களா? டிக்கெட் இன்ஸ்பெக்டர். சரிங்களா? அப்போது அதோட தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. சீட்டு அலுவலர், பயணச்சீட்டு அலுவலர், பயணச்சீட்டு ஆய்வர், சீட்டு ஆய்வர்னு இருக்காங்க. அப்போ பாருங்களேன், இன்ஸ்பெக்டர். சரிங்களா? இன்ஸ்பெக்டர்னா என்ன செய்வார்? ஆய்வு பண்ணுவார். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பயணச்சீட்டு தானே, டிக்கெட் ஒரு பயணச்சீட்டு. இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னா ஆய்வு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பயணச்சீட்டு ஆய்வர். சரிங்களா? பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். தொடர் உணர்த்தும் பொருளுக்கு ஏற்ற உவமை தொடர் கேட்டிருக்காங்க. மடை திறந்த வெள்ளம் போல, பசுமரத்து ஆணி போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல, விரலுக்கு இறைத்த நீர் போலன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன வரும்? பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது என்னது? உள்ளங்கை நெல்லிக்கனி போல. சரிங்களா? காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, இந்த உவமையால் அறியப்படும் பொருளினை தேர்கன்றிருக்காங்க. இது எதிர்பாரா நிகழ்வா, தற்செயல் நிகழ்வா, பயனற்ற நிகழ்வா, எதிர்பார்த்த நிகழ்வான்னு கேட்டிருக்காங்க. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தற்செயல் நடந்தது தான். அது எதிர்பார்த்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா விழ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தற்செயலாக நடந்தது. சரிங்களா? கொடிகட்டி பறத்தல் என்னும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. அப்போ ஆப்ஷன் பாருங்கள். ஏ ஆராய்ந்து பாராமல் செயல்படுத்துதல், எல்லோராலும் இகழப்படல். சி பாருங்கள் புகழ் பெற்று விளங்குதல். டி பாருங்கள் உயரமாக இருத்தல் இருக்காங்க. அப்போ கொடிகட்டி பறத்தல்னா உயரமாக இருத்தல்னு போட்டக்கூடாது. ஏன் சார் அதை போடக்கூடாதுன்னா இங்கே உவமைனா வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஒரு பொருளை சொல்ல வருது. அப்போ புகழ்பெற்று ஒரு விளங்குதல், ஒரு கொடி எப்படி உயரத்தில் பறக்க அது மாதிரி நீங்கள் புகழும் உங்களுக்கு உயரத்தை பறக்கணும் அப்படின்னு அந்த உவமையை தான் சொல்லுது. சரிங்களா? இது டைரெக்டான பொருளாயிரும். சரிங்களா? உயரமாக இருத்தல். சரிங்களா? எவ்வகை வினைன்னு கேட்டிருக்காங்க. பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார் அப்படின்னு இருக்காங்க. தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையா கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஆன்சர் என்ன வரும்? வருவித்தார் அப்படின்னா வந்து இது ஒரு பிறவினை. சரிங்களா? 16வது கொஸ்டின் பாருங்க. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், எவ்வகை வாக்கியம் இருக்காங்க. சரிங்களா? அப்போ தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையான்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இது என்ன வரும்? ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர். படிக்க வைத்த செய்வை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை. சரிங்களா? அதை பாருங்கள். எவ்வகை வாக்கியம் என்ன கண்டறியன்னு கொடுத்துட்டு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எது சரியானு கேட்டிருக்காங்க. சரிங்களா? உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யாருன்னு இருக்காங்க. இது வந்து பேர் பயனிலை தொடர்ன்னு இருக்காங்க. சரிங்களா? இது பேர் பயனிலை நம்ம நாளைக்கு பார்த்துக்கணும். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். இது ஈஸியாகவே பார்த்தாலும் இது ரொம்ப நல்லா தெரிஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா பறிக்காத அப்படின்னு ஒரு கட்டளை சொல்லுது. எவ்வளோ உயரமான மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது?
ஒரு உணர்ச்சி தொடர். இது நாற்காலி, அவன் மாணவன். அப்போ என்ன செஞ்சுருக்காங்க? எல்லாத்தையும் குழப்பி குழப்பி கொடுத்துருக்காங்க. இது உணர்ச்சி தொடர், சரிங்களா? உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார்? இது வினா தொடர், சரிங்களா? அதாவது ஏக்கு ஏ வந்து பார்த்தா வினா தொடர், சரிங்களா? அதாவது உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யாருன்னா வினா தொடர். பூக்களை பறிக்காத, இது கரெக்டாக இருக்குது, கட்டளை தொடர். எவ்வளோ உயரமான மரம் வந்து பார்த்தா இது உணர்ச்சி தொடர். இந்த நாற்காலி, அவன் மாணவன், இதுதான் பெயர் பயனிலை தொடர், சரிங்களா? பெயர் பயனிலை தொடர். அப்போ வந்து எல்லாத்தையும் கொலை கொலை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், 18ஆவது கொஸ்டின், விடைக்கற்ற வினா அமைக்க பானையின் வெற்றிடமே நம்ம பயன்படுகிறது. இது நம்ம நிறைதற்படுத்தணும், எப்பகுதி பயன்படுகிறது தான் வரும், சரிங்களா? 19வது கொஸ்டின் பாருங்கள். வந்து தமிழ் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்திடம் உண்டுன்றாங்க. அப்போ வாழை தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்திடம் உண்டு கேட்டால் அது வாழைக்கு தான் தனித்த இடம் உண்டு அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? அடுத்தா பாருங்கள், பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயண கவின்னு இருக்காங்க. அப்போ இதில் யார், எதனால் கிடையாது, எங்கு கிடையாது, ஏன் கிடையாது, யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுகிறார்? அப்போ ஆன்சர் ஏ தானே வரணும். அடுத்தா பாருங்கள், இரு வினைகள் பொருள் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. பணிந்து பணித்து, சரிங்களா? பணிந்து பணித்துன்றாங்க. அப்போ பாருங்க ஆப்ஷன் பாருங்கள், பணிவுடன் நடத்தல், கட்டளையிடுதல், பணியாமை ஏவுதல், அருளி செய்தல், சரிங்களா? செய்யாமை, கொடுத்தல், செய்துன்றாங்க. அப்போ பாருங்க, பணித்துனா வந்து பார்த்தீங்கன்னா கட்டளை இடுதல், அதை ஒரு செய்யறது மாதிரி ஒரு நீ பணி செய்ய அப்படின்னு ஒரு கட்டளை இடுறது. பணிந்துனா நம்ம பணிவுடன் அதை ஏற்றுக்கொண்டு நடக்கிறது, சரிங்களா? பணிந்துனா அப்போ ஆன்சர் ஏ தான் வரும், சரிங்களா? அடுத்த பாருங்க, ஒரு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர்னு கொடுத்துட்டு இதில் என்ன சொற்றொடர் கரெக்டாக இருக்குது பாருங்களேன். பகைவரை வென்று பாடுவது பரணி இலக்கியம், கரெக்டாக இருக்குது, கரெக்டாக. அப்போ ஆன்சர் சி தான். அடுத்த பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் தான் கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள் பார்ப்போம். சூப்பர். நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? அடுத்தலையும் சொற்கள் ஒழுங்குபடுத்த கொடுத்துருக்காங்க, இதுக்கும் ஆன்சர் சொல்லுங்கள். ஆன்சர் பார்க்கலாமா? சூப்பர். எனது குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். அடுத்த பாருங்க, அகரவரிசை கொடுத்துருக்காங்க. இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து இப்பு. அப்போ பாருங்க, இத்துக்கு அப்புறம் தான் இப்போ வரணும். அப்போது தவிலா தவில் தவில். அடுத்தல இப்போ அதில் வந்து பா வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பா வரிசை இருந்தால் பாடகம்க்கு அப்புறம் தான் பிடியில் வரணும். இது ரெண்டாவது தான் வரணும், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ. அடுத்துலேயும் அகர வரிசை தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஐ தான் வரணும். ஸோ ஐஎம், சரிங்களா? அடுத்தல வந்து சி வரக்கூடாது, இக்கு தான் வரணும். ஸோ ஏ. அடுத்தல பாருங்க, அகர வரிசை தான் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு என்ன வரும்? க வரிசை வரும். அடுத்தல வந்து த வரிசை, அதுக்கப்புறம் தான் நா வரும், ந வரிசை வரும். ஸோ வந்து ஆன்சர் டி. ஈஸியாக எடுத்துடலாம், சரிங்களா? வேர் சொல்லின் வினைமுற்று கேட்டுங்க. பாடி அதோட வினைமுற்று கேட்டுங்க. அப்போ வந்து பாடு, பாடின, பாடிய, பாடினால், இதுதான் வினைமுற்று, சரிங்களா? பாடி என்பது ஒரு பேரெச்சம், சரிங்களா? பாடு என்பது ஒரு வினையெச்சம், சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பாருங்களேன், ஏவல் வினைமுற்று சொல் கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், செல்க, வாழ்க, வாழிய, ஓடுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்களேன், செல்க, வாழ்க, வாழிய இதெல்லாம் என்னது? ஒரு வேங்கோல் வினைமுற்று, சரிங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீங்கோல் வினைமுற்று, இதெல்லாம் ஒரு வீங்கோல் வினைமுற்று. ஆனால் ஏவல் வினைமுற்று சொல் எதுனா ஓடு. இது மட்டும்தான் ஒரு ஏவல் வினைமுற்று சொல். மீதி மூணு வந்து பார்த்தோன்னா என்னதுன்னா ஒரு வீங்கோல் வினைமுற்று. சரிங்களா? இந்த மீதி மூணு, இந்த ஓடுங்கிறது மட்டும் ஒரு இதுதான், அதான் ஏவல் வினைமுற்று சொல். சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னது? சி. விளைவது வேர்ச்சொல்லை தருகன்னு கேட்டுக்கோங்க. இது வேர்ச்சொல் சொல்லுங்க. விளையா, விளை, விளை, விளைந்துன்ட்டுங்க. அப்போ வருங்களா, இந்த லை தான் வரணும். ஸோ இதுதான் வரும். சரிங்களா? வருக அதோட வேர்ச்சொல் கேட்டுக்கோங்க. வரு, வாரு, வா, வந்தன்ருக்காங்க. அதோட வேர்ச்சொல் வந்து வா, கரெக்டாக இருக்குது. அரியன் அதோட வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அரி, அரி, அறிந்த, அறிந்தன்ருக்காங்க. அப்போ இந்த ரீ தான் வரணும். ஸோ வந்து ஆன்சர் பி. அதை அவங்க ஒரு பொருள் தரும் பழச்சொல் கொடுத்துட்டு கொத்து, தாறு, கதிர், சீப்புன்னு இருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் என்ன வகையை சாருன்னு கேட்காங்க. அடி வகையா, குலை வகையா, மணி வகையா, இளம் பயிர் வகையான்னு இருக்காங்க. அப்போ பாருங்களேன், தாறு, கதிர், சீப்பு இதெல்லாம் ஏதோ ஒரு குலை, ஒரு குலை வகை தாங்க. கொத்துலாம் கொத்தாக இருக்கும், ஒரு குலை வகை தான். தாறு, இது சீப்பு, சரிங்களா, கதிர் இதெல்லாம். சரிங்களா? மலைக்குகை ஒரு பொருள் தரும் பழச்சொல் கொடுத்தாங்க. அப்போ பாருங்கள், நம்ம 8th new புக்கில் கலைஞர் பண்ண படிச்சுப்பீங்க. பிலம்னாலும் மலை தான், முளைனாலும் மலை தான் படிச்சுப்பீங்க. ஸோ வந்து ஆன்சர் பி. சரிங்களா? அடுத்த பாருங்கள், ஒளி வேறுபாடு கேட்டிருக்காங்க. வாழை வாழை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ அறம் கன்றா, மீன் மரமா, கருவி மீனா, தோட்டம் தோப்பா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ பாருங்களேன், இந்த வாழைனா வாழை மீன். சரிங்களா? இது ஒரு மரம், நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றோம்ல அந்த மரம். ஸோ வந்து பார்த்தோன்னா மரம் இருக்கணும். ஸோ ஆன்சர் பி. அடுத்த பாருங்களேன், சிரம். சிரம்னா என்ன கேட்டிருக்காங்க. சிரம்னாலும் நல்லா தெரியும் உங்களுக்கு, இது தலைன்னு தெரியும். கிண்ணம் கிண்ணம்னு இருக்காங்க. சரிங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமானதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நல்லா பாருங்களேன், கிண்ணம்னா ஒரு குவளை கிடையாது. கிண்ணம்னா என்னது? ஒரு சின்ன கிண்ணம், சிறு பாத்திரம் தான். அப்போ வந்து பார்த்தோன்னா இது ரெண்டுத்தையும் தூக்கிடலாம். சரிங்களா? சிறு பாத்திரம், இது ரெண்டுல ஏதாவது தான் வரப்போகுது. இந்த கிண்ணம்னா மகிழ்ச்சியாக துன்பமா, இது தெரிஞ்சால் தான் போட முடியும். மகிழ்ச்சின்னு போட்டிங்கன்னா தப்பு. அந்த கிண்ணம்னா என்னென்னா துன்பம். சரிங்களா? இதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் சொல் பொருள் வந்து பார்த்தா நல்லா படிங்கங்க, இருக்க வச்சு போட முடியும். ஒன்று ரெண்டு நூற்றுக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் இப்படி தான் இருக்கும். அதை வந்து பார்த்தா அந்த இடத்துல பொறுமையாக யார் யோசித்து போடுறீங்க, உங்களோட மனசை யார் கட்டுப்படுத்தி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கொஸ்டின்லாம் போட்டுட்டு வந்து இங்கே வந்து டெஸ்ட் அதை வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக போடுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தா அந்த ஹை ஸ்கோர் கிடைக்கும். சரிங்களா? டாப் 2 ஃபஸ்ட் ரேங்க் வருவாங்க. சரிங்களா? 38 கொஸ்டின் பாருங்கள், கிரெடிட் கார்டு இணையான தமிழ் சொல் கேட்டுக்கோங்க. பற்றட்டை, பணத்தால், காசோலை, கடன் அட்டைன்னு இருக்காங்க. அப்போ இது என்ன வரும்? கடன் அட்டை. சரிங்களா? டிஜிட்டல் இணையான தமிழ் சொல் கேட்டுக்கோங்க. கணினி மையம், மின்னணு மையம், இணையதளம், வணிக மையம்னு இருக்காங்க. அப்போ இது ஆன்சர் என்ன வரும்? மின்னணு மையம். சரிங்களா? அதை பாருங்கள், 40வது கொஸ்டின், வலுவு சொற்களை நீக்குதல் கொடுத்துட்டு பிழையற்ற தொடரை தேர்கன்னு கொடுத்துருக்காங்க. செழியன் வரும், செழியன் வந்தார்கள், செழியன் வந்தான், செழியன் வந்ததுன்னு இருக்காங்க. அப்போ இதில் என்ன ஆன்சர் சரியான வரும்? செழியன் வந்தான். சரிங்களா?
அடுத்து பாருங்க, சந்திப்புல நீக்கிறதுன்னு கொடுத்துருங்க. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பும் பெயரும் உண்டு. இந்த சிறப்பில் பாருங்களேன், இது தப்பு, இந்த சிறப்பு தப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் பெயரும்ல பாருங்களேன், இந்த பெயரும் வராதுல, அப்போ இதுவும் தப்பு. ஈஸியாக எடுக்கலாம், ஆன்சர் பி. சரிங்களா? அடுத்தா பாருங்கள், 42 கொஸ்டின், சரியான மரபு சொல்லை இணைக்கன்னு கொடுத்துட்டு கமுகு, அதாவது பாக்கு, அதை கமுகு ஓலைன்னு சொல்லுவீங்களா, கமுகு கூந்தல் சொல்லுவீங்களா, கமுகு தோகையா, கமுகு மடல் சொல்லுவீங்களா? இதுதான் இங்கே கேள்வி. இப்போ கமுகு கூந்தல் தான் சொல்லுவோம். சரிங்களா? அடுத்த பாருங்கள், பொருந்தா சொல் கேட்டிருக்காங்க. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, தொடை இருக்காங்க. அப்போ பாருங்கள், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஐவகை இலக்கணத்தில் சொல்லி ஒன்றை மட்டும் வந்து பார்த்தோன்னா தொடைன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் தவறானது. அப்போ அடுத்தது பாருங்கள், அடுத்தது 44 கொஸ்டின் பொருந்தா சொல்லை கண்டறிதல் தான் கொடுத்துருக்காங்க. பத்து, பாட்டு, பாக்கு, பஞ்சுன்னு இருக்காங்க. அப்போ பாருங்களேன், இது ஏதோ ஒரு குட்டியில் வர மாதிரி இருக்கா? அப்போ வந்து பார்த்தோன்னா கு, இத்து, இட்டு இது மூணு வந்து பார்த்தா ஒரு வன்தொடர் குற்றியலுகரம். இது வந்து பார்த்தா நங்கன நம்மனை. சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா ஒரு மென்தொடர் குற்றியலுகரம். அப்போ பஞ்சு தான் தப்பாக இருக்குது. அதை பொருந்தா சொல்லி கண்டறிதல் கொடுத்துட்டு புனை, மிதவை, நீகான், தெப்பம்னு இருக்காங்க. அப்புறம் தெப்பம், புனை, மிதவை இது மூன்று வந்து பார்த்தோன்னா மிதக்கிறது. நீகான் என்பது, நீகான் யாருன்னா வந்து பார்த்தோன்னா ஒரு கப்பல் ஓட்டுவோம். சரிங்களா? அதனால் அதுதான் தவறு. சொல் ஐயம் பாருங்கள், 46 விஷயம் ஐயம் என்ன சொல்லுக்கு எதிர்ச்சொல் கிடைக்கும். ஐயம்னா என்னது? தெளிவு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஊக்கம் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டுருக்காங்க. ஊக்கம்னா என்னது? சோர்வு வரும். இது ஈஸியானதான். எளிது, அரிது இதெல்லாம் எழுதுற பார்த்துதான். இப்போ பாருங்கள், அடுத்த கொஸ்டின், பூட்டும் கதவுகள் என்ன சொல்லி பிரித்தல் கிடைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எதை ஒன்று வரும்? பூட்டும் ப்ளஸ் கதவுன்னு வரும். மவ்வீர் ஒற்றிருந்து வன்மைக்கு இனமாக திரிவும்படி இக்குக்கு இனமான இங்கு வந்து பூட்டும் கதவுகள்னு ஆயிடுச்சு. சரிங்களா? வானம் ப்ளஸ் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு கேட்டால் வானம் அறிந்த இம்மு ப்ளஸ் ஆ சேர்ந்து ம ஐ சி ஆகுது. சரிங்களா? மானம் இல்லா, இதுவும் அதே மாதிரி தான். உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இருப்பபடி இம்மு இங்கே ஈயும் நிலைமுள்ள இருக்க ஈற்றும் வறுமொழி முதலெழுத்தும் சேர்ந்து வந்து பார்த்தோன்னா மீ ஆணுச்சு. சரிங்களா? அதான் பாருங்க, 52 கொஸ்டின், சூரிய குடும்பத்தில் சூரியனே முதன்மையாக போற்றப்படுகிறது. சூரியனை சுற்றி கோள்கள் சூழ்ந்துள்ளன. பண்டைய தமிழ் சூரியன் முதலான 9 கோள்களை கோள்மீன் எனவும் அஸ்வினி முதலான 27 விண்மீன்களை நான்மீன் எனவும் பகுத்து கூறியதுடன் ஒவ்வொரு கோளுக்கும் காரண பெயரிட்டு அழைத்தனர். செந்நிறமுடைய கோளை செவ்வாய் என்றனர். புதிதாக அறிந்ததனால் புதன் என்றனர். இந்த கோளுக்கு அறிவன் என்று பெயரும் உண்டு. வியா என்றால் பெரிய என பொருள்படும். எனவே வானில் பெரிய கோளாக வலம் வருவதனை வியாழன் என அழைத்தனர். வெம்மை நிறமுடைய கோள் வெள்ளி எனப்பட்டது. இவை அனைத்தும் சங்க புலவர்களின் வானியல் அறிவையும் சிந்தனையும் புலப்படுத்துவதாக உள்ளன அப்படின்றாங்க. அப்புறங்களா சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் என்ன கோள் நீங்கள் சொல்லணும். இல்லை என்ன சொல்லியிருக்காங்க? இங்கே புதன் தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் வந்துன்னா புதன் இருக்காங்க. பாருங்க, அப்போ என்னதான் ஆன்சர்? புதன். சரிங்களா? அடுத்தல பண்டை தமிழர் சூரியன் முதலாக 9 கோள்கள் எவ்வாறு அழைத்தனன்றாங்க. அப்போ ஏதாவது கோள் மீன் தான் சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காங்க. புதன் கோளுக்கு எவ்வாறு பேர் அறிவன் பேர் வச்சாங்கன்னு நம்ம பார்த்தோம். வானில் பெரிய கோளாக வலம் வரும் கோள் என்னன்னு பார்த்தா வியாழன் தான். அதனால் அது வியாழன் பெரிசுன்னு நம்ம பார்த்தோமா. அதான் சங்க புலவர்கள் டேஸ் அறிவையும் பெற்றிருந்தார்கள், வானியல் அறிவையும் பெற்றிருந்தார்கள்னு வரணும். அது பிறகு கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சருங்க. கிளாசிக்கல்னால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு செவ்வியல் இலக்கியமா, வட்டார இலக்கியமா, நவீன இலக்கியம், பக்தி இலக்கியமா? இது செவ்வியல் இலக்கியம். சரிங்களா? ரீஜனல் இலக்கியம்னா வட்டாரம். சரிங்களா? டிவோஷனல் லிட்ரேச்சர்னா பக்தி, மாடர்ன் லிட்ரேச்சர்னா நவீன இலக்கியம். இதெல்லாம் அதில் நீங்கள் படிச்சுப்பீங்க. அடுத்த பாருங்க 58ஆவது கொஸ்டின் என்னென்னா பிழையற்ற தொடரை தெரிவு செய்யணும்னு கொடுத்துங்க. அவை அன்று, அவை அல்ல. அவைன்னா பன்மையா, அல்ல என்பது பன்மை. சரிங்களா? இதில் அவை என்பது பன்மை, அன்று என்பது ஒருமை. சரிங்களா? இது தப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தா இது நம்ம உயர்திணை வரும். ஸோ அதெல்லாம் கிடையாது. இப்போ ஆன்சர் வந்து பி தான் கரெக்டாக இருக்குது. 59 கொஸ்டின் பாருங்கள். ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால் பொறுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஆண்பாலுக்கு என்ன வரும்? அல்லைன். பெண்பாலுக்கு என்ன வரும்? அல்லல். இதான் மேலே நம்ம பார்த்தோம். ஒன்றன்பாலுக்கு என்னது? என்ற ஒன்று, அதாவது ஒருமை பன்மை. ஒன்றன்பால்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? அன்று. அப்போ வந்து 3. சரிங்களா? பலவின்பால் அல்ல. ஸோ அந்த ஆன்சர் என்ன பாரும்? 3 4 2 1. அப்போ ஆன்சர் வந்து சி தான் வரணும். அதை பாருங்கள். அடுத்த கொஸ்டின் அதே தான் வச்சுருக்காங்க. அது நான் இருக்காங்க. அப்போ என்ன வரும்? அல்லைன்னு தான் வரும். So answer D. அடுத்துல பாருங்களேன், சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. ஆலாலம், அந்தம், அயன், மால் கொடுத்துருக்காங்க. இங்கே பிரம்மன், விஷ்ணு, நஞ்சி, முடிவுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்களேன், அந்தம்னா முடிவு. ஸோ ஈஸியாக போடலாம் 2. சரிங்களா? அதை பாருங்க, மால்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? விஷ்ணு சொல்லுவீங்களா? மால்னா என்ன சொல்லுவீங்க? விஷ்ணு. ஸோ வந்து பார்த்தா 4. அதை பாருங்கள், ஐயன்னா பிரம்மன் சொல்லுவீங்களா? ஆலாலம்னா நஞ்சி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக போடலாம். 3 4 1 2. சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து பி. 62 கொஸ்டின் பாருங்கள். இதுவும் வந்து தான் சொல்பொருள் தான். இது எங்குள்ள சொல்பொருள்னா நம்ம 10th. சரிங்களா? திருவிளையாடல் புராணத்தில் உள்ள சொல்பொருள். கதலி, பூகம், கவரி, மண்டல் இருக்காங்க. சரிங்களா? இதில் கதலினா என்னது? ஆன்சர் சொல்லுங்க. கதலினா ஒரு வாழை. சரிங்களா? பூகம்னா என்னது? பூகம்பாக்கு, கமுகு. சரிங்களா? கவரினா வந்து பார்த்தீங்கன்னா சாமரை. மண்டல்னா என்னது? மாளிகை. ஸோ 3 1 4 2 ஆன்சர் பி. அதை பாருங்க, ஒரு ஒரு வச்சு கொடுத்துருக்காங்க. இது தப்பு, ஒரு வரணும். இது ஒரு நூல் வரணும். இது ஒரு அறையில் ஓர் அறை வரணும், தப்பு. ஒரு நண்பர் தான் கரெக்டாக இருக்குது. அதை பாருங்கள், இதில் என்ன கரெக்டாக இருக்குது? ஒரு ஒரு புத்தகத்தில் ஒரு புத்தகம் தான் வரணும். ஏன்னா உயிர்மெய் எழுத்து முன்னாடி ஒரு தான் வரணும். அடுத்த பாருங்கள், இதுவும் ஒரு ஒரு வச்சு தான் கொடுத்துருக்காங்க. உயிர்மெய் எழுத்து முன்னாடி என்னது பத்தனை வரணும்? இதில் ஆன்சர் சொல்லுங்கள்.
மாடு இது வந்து உயிர்மெய் எழுத்து, அப்போ ஒரு தான் வரணும். அதை பாருங்களேன், நம்ம பார்த்துருக்கோம். அவை இவை இதெல்லாம் வந்து பன்மைன்னு பார்த்துருக்கோம் கரெக்டாக. அப்போது அன்று ஒருமைன்னு பார்த்துருக்கோம். ஸோ இது வராது. அப்போ இல்லைன்னு வராது, அல்லைன்னு வராது. அப்போ இது பழங்கள் அல்ல, இதுதான் கரெக்டாக இருக்குது, சி. அடுத்தா பாருங்கள், சரியான தொடர் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்கள், பண்டைய கால அரங்கேற்றுதல் வழக்கம் சிறந்த நூல்ன்றாங்க. பி பாருங்கள், நூல்கள் அரங்கேற்றுதல் சிறந்த வழக்கம் பண்டைய காலம்ன்றாங்க. சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைய கால வழக்கம்ன்றாங்க. அப்போ இது சி தான் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் 68 கொஸ்டின், என் அண்ணன் நாளை வருவான், இது என்ன தொடர்னு கேட்டிருக்காங்க. செய்தி தொடரா, உணர்ச்சி தொடரா, கட்டளை தொடரா, தொகைநிலை தொடரான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது என்ன தொடர் வரும்? இது வந்து பார்த்தோன்னா நாளை வருவார்னு சொல்வது செய்தி தொடர். 69 பாருங்கள், கல் என்னும் கூட்டு பெயரை தெரிவு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. கல் குவித்தல், கற்கள், கற்குவியல், கல்கூட்டம் இருக்கா அப்படின்றது கல்லுன்னு கற்குவியல் தான் வரணும். புல் என்னும் கூட்டு பெயரை தேர்வு செய்கன்னு கொடுத்துட்டு புல் குவியலா, புல் குலையா, புல் போரா, புல்கட்டா அப்படின்னு புல்கட்டு தான் வரணும். ஆசிரியப்பாவின் ஓசை என்ன ஓசைன்னு? துள்ளல் ஓசையா, செப்பல் ஓசையா, அகவல் ஓசையா, தூங்கல் ஓசையா? சூப்பர். என்ன ஓசை? அகவல் ஓசை. மலர் உண்டு பெயரும் உண்டு, இத்தொடர்கள் ஒரே தொடராக்கும் போது எவ்வாறு அமையும்? மலரும் பெயரும் உண்டு அப்படின்னு இணைக்கணும், சரிங்களா? அடுத்ததில் பாருங்கள், ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச தொடர் கேட்டிருக்காங்க. பாருங்க, ஓடு, ஓடிய அருணா, இது பெயரெச்ச தொடர். அருணா ஓடினாள், இது எழுவ அருணா இது கிடையாது. அப்போ இந்த பாருங்கள், ஓடி வந்தாள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினை எச்ச தொடர். அடுத்தப்போ சரியான இணை கேட்டிருக்காங்க. ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம் கரெக்டாக தான் இருக்குது. நேனோ டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது. மீன் தொழில்நுட்பம் வரணும். அல்ட்ரா வயலட்னா இது புற ஊதா கதிர்கள் வரணும். காஸ்மிக்னா விண்வெளி கதிர்கள் வரணும். ஸோ தவறு தவறாக கொடுத்துருக்காங்க. நேனோ டெக்னாலஜி மின்னணு தொழில்நுட்பம் வரணும், தப்பாக கொடுத்துருக்காங்க. காஸ்மிக் ரிஸ் அதே தான் கொடுத்துருக்காங்க பாருங்க, விண்வெளி கதிர்கள்னு. அதை பாருங்க, ஒயில் வைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கற்றா, சுழலா, கடலா, பெருங்காற்றா. அப்போ இது நிழல் காற்றுனா லேண்ட் பிரிஷ்ன்னு வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஷீ பிரிஷ்ன்னு வரும். ஸோ தப்பு. சுழல் காற்று தான் கரெக்டாக இருக்குது, சரிங்களா? டெம்பஸ்ட்னா பெருங்காற்றுன்னு வரணும், அது தப்பாக இருக்குது. 77 பாருங்கள், பகர்வனர் திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை கார்கர் இருக்கையும் தூசும் துகிரும் ஆரமும் மகிழும். இது எங்கே இருக்குது? சிலப்பதிகாரத்தில் இருக்குது. 10th new புக்கில் உள்ள சிலப்பதிகாரத்தில் உள்ள பாட்டு. வடிகள் என்ன நூல்? சிலப்பதிகாரம் தான். கார்கர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சிற்பியா, கார்கர்னா இது நெய்பவர்களாக வரணும். ஸோ தவறாக இருக்குது, சரிங்களா? அது தவறு. நகரம் என்பது எதிர்ச்சொல் கிராமமா? இதுவும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இப்பாடல் குறிப்பிடப்படும் நறுமண பொருள் சந்தனமும் அகிலும், இது கரெக்டாக இருக்குது. அந்த ஆன்சர் என்ன வரும்? 1 4 தான் சரியாக இருக்கும், சரிங்களா? அதை பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 15 நாள் உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம்ங்காங்க. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவின் தமிழகம் 2ஆம் இடம் என்பது எனக்கு பெருமை. காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்த வணிகம் அதில் வெற்றி கண்டவர் தமிழர்கள் இருக்காங்க. அப்போ வந்து பாருங்களேன், இதில் இரண்டாவது கிடையாது, இது தப்பாக இருக்குது. ஸோ 1 3 தான் கரெக்டு, ஆன்சர் டி தான் கரெக்டு. அதை பாருங்க, 79 கொஸ்டின், குறில் நெடில் பொருள் வேறுபாடு என்று கேட்டிருக்காங்க.
கொடை கோடைன்னு இருக்காங்க. சரிங்களா? கொடை கொடுத்தல் ஈகை தான் வரணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுவும். கோடைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலம், அது வெயில் காலம் கிடையாது. கோடை காலம்னு என்னது? குளிர்காலமா வெயில் காலமா என்ன காலம்? இதுதான் இங்கே இது. கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம் சொல்லுங்கள்? சூப்பர். அது என்ன ஒரு வெயில் காலம். சரிங்களா? கோடை கொடை பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? அதாவது மறி மாறி, மறினா தடுத்தல், மறிச்சிருவேன் நான் உன்னைய அப்படின்னு சொல்லுவோம்ல, மறித்தல். உண்ணாவிரத மறியல் போராட்டம் நடக்கு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தடுத்தல். மாறினா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒரு இது மாறுபடுது, அப்போ வந்து வேறுபடுதல். ஸோ சி. அதாவது வரம் வாரம். சரிங்களா? வாரம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிழமை, வாரத்தில் உள்ளது மூணுமே இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது. அதாவது இது வரம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது கொடுக்குறது, அருள் கொடுக்குறது. சரிங்களா? திங்கள், அதாவது இருபொருள் தருகன்னு கொடுத்துருக்காங்க. இது ஈஸியானதான், மாதம் நிலவுன்னு சொல்லுவீங்க. அதை பாருங்க, 83ஆவது கொஸ்டின் மதி என்பது இருபொருள் கேட்டிருக்காங்க. அறிவு நிலவு, இதுவும் வந்து ஈஸியானது தான். சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தார். சிறுமி என்பது ஒருமை, அப்போ வந்து இது தனது தான் வரணும். அடைப்புக்குள்ள சொல்லி சரியான தகுந்த இடத்தை சேர்க்கைன்னு கொடுத்துட்டு டேஸ் இடியுடன் மழை வந்ததால் அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. அருவி மலையிலிருந்து வீழ்ந்தது அப்படின்னு வரணும். அப்போ ஆன்சர் வந்து ஏ தான் வந்துடணும். அதை பாருங்க, சரியான சொல்லை கொண்டு நிரப்புங்க கொடுத்து மரங்களை வளர்த்து டேஸை காப்போம், டேஸை உரங்களை தவிர்த்து நிலம் வளம் காப்போம். அப்போ இது மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலம் வளம் காப்போம். அப்போ ஆன்சர் சி தான் வரணும். 87 கொஸ்டின் பாருங்க, மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார் டேஸ், அதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. அப்போ வந்து பாருங்க, அதனால் அவருக்கு அமைதி பரிசு, அதுபோல் ஏனெனில் அவருக்கு இது ஆகையாலா, அதனால தான் அவருக்கு நோபல் பரிசு தேடி வந்ததுன்னு வரணும். சரிங்களா? அதை பாருங்க, இணைப்பு சொல் கொடுத்துருங்க. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, டேஸ் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்புன்னு, இது மேலும் 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்புன்னு சொல்லணும். நம்ம இனி சொற்களை பேசணும், இல்லைன்னு நீங்கள் துன்பப்பட நேரிடும். சரிங்களா? திருக்குறளை இயற்றியவர் யாருன்னு தான் கேட்கணும். எறும்பு பாடுபடுவது எதற்காக? தன் உயிரை காப்பாற்றுவதற்காகன்னு அந்த பாட்டில் வரும். கண்மணி நாளை பாடம் படிப்பாள், நாளை படிப்பாள். இப்பு இவ்வு வந்தோன்னா என்னது? எதிர்காலம். சரிங்களா? அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், அன்றே சொன்னார்னா அது ஒரு இறந்த காலம். பூரணர் இல்லம் நோக்கி அழைக்கின்றனர். சரிங்களா? கிருகின்று அப்படின்னு வந்தாலே அது நிகழ்காலமாக எதிர்காலமாக இறந்த காலம் முக்காலமாக அப்போ இது நிகழ்காலம். 95 கொஸ்டின் விடை வகையில் கொடுத்தாங்க. இது செய்வாயா என்ற வினாவு நீயே செய் அப்படின்னு சொல்றது தான் இது வந்து வருது. ஒரு ஏவல் விடையா, சுட்டு விடையா, மறை விடையா, நேர் விடையான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? சூப்பர் ஆன்சர் வாங்க பார்ப்போம். ஏவல் விடை. அவன் திருமணத்திற்கு போய் வாரான். இதை வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கமாகும். அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான். வாரான், வாரேன், வாரான் கிடையாது, வருகிறான். இதுதான் கரெக்டாக இருக்குது. அப்போ ஏ தான். அவனை கூட்டிக்கிட்டு வாரேன். அப்போ வந்து பாருங்க, வாரேன், வருவேன், சரிங்களா? இதெல்லாம் தப்பாக இருக்குது. அப்போ என்ன ஒரு ஆன்சர் கரெக்டாக? அவனை கூப்பிட்டு, கூப்பிட்டுன்னு இருக்கு, இதுவும் தப்பு. அப்போ அவனை கூட்டி கொண்டு வருகிறேன், ஏ தான் கரெக்டாக இருக்குது. 98 கொஸ்டின் பாருங்க. சிறிது உட்காந்து போ. அப்போ உட்காந்துக்கு வந்து பார்த்தா எது வரும்? உட்கார்ந்து, இதுதான் வரும். நிறுத்தல் குறியீடு கொடுத்துருக்காங்க. திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர், எழுத்தாளர் இலர் அப்படின்னு முடிச்சிடணும். அந்த பள்ளி பருவத்தில் திருக்குறளை படிக்க வேண்டியது. அப்போ அந்த ஆன்சர் பி தான் சரியாக இருக்குது. அடுத்த பாருங்க, சரியான நிறுத்தல் குறி கொண்ட தொடரை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன். ஆம், இது பேசும் பாடும் வீட்டு வேலைகள் செய்யும் அப்படிங்காங்க. அப்போ பாருங்களேன், இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன். இது வந்து என்னது? ஒரு நேர்கூற்று. ஸோ நேர்கூற்று அது ஒரு ஆச்சரியமாக கேட்கறனால இது வந்து ஆச்சரியக்குறி யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பாருங்களேன், இதில் கணியனுக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வரணும், வரல. அதை பாருங்களேன், இது நேர்கூற்று வரல, இதுலேயும் நேர்கூற்று வரல. அப்போ வந்து ஆன்சர் ஏ தான். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தா 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். 100 கொஸ்டினுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் கரெக்டாக தெரிஞ்சதுன்னு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நம்ம மொத்தம் 3400 கொஸ்டின் பார்த்துட்டோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 கொஸ்டின் இருக்குது. அந்த 1000 கொஸ்டின் முடிச்சிடலாம். தினமும் எங்கெங்கே டெஸ்ட்டு இலவசமாக சொல்கிறாங்களோ டெஸ்ட்டு போடுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா படிங்க. சரிங்களா? வர தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள் தான் இருக்குது. கான்ஃபிடண்ட்டாக படிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். சரிங்களா? நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள், நிறைய வந்து டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். படிக்கிறதை படிச்சதை ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. சரிங்களா? அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம், தேங்க்யூப்பா.